இவங்க தமிழக அரசுக்கு அதிக லாபத்தை ஈட்டுவது, அதிக இன்கம் எடுத்துகிட்டு வரும்போது அரசே இதை டாஸ்மாக் மாதிரி நடத்தும் அப்படின்றது தான் ப்ராமிஸ். ஆனால் அதில் அடி அடின்னு அடித்தாங்க ஊழல். ஏரியை துத்து அதில் தான் பல ஃப்ளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட் யார் கட்டுறது?
கவர்மெண்ட்.
தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு. அவங்க தான் பேர் வைக்கிறாங்க, முகப்பேர் ஏரி ஸ்கீம்னு. சென்னையை ஏரிகளை ஆக்கிரமித்தது அரசு. அதை வந்து பொதுமக்கள்னு நம்ம சொல்லவே முடியாது. வள்ளுவர் கோட்டம்னு ஒன்று கட்டினது அரசு. ஆனால் அந்த ஏரியை தொத்து தான் அரசு கட்டுறது வள்ளுவர் கோட்டம்னா. அப்போ லேக் ஏரியான்னு பிளாட் போட்டு விற்றதெல்லாம் ப்ரைவேட். பெரிய குற்றத்தை அரசு பண்ணிடும், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஜஸ்டிஃபை ஆகிடும், அவங்க வந்து பிளாட் போட்டு விற்றுருவாங்க. இது இப்படி தான் நடக்குது. மழை பெய்யும் போது நீர் நிறைஞ்சாலே போதும், அது ஒரு மிகப்பெரிய நீர்பிடிப்பாக இருக்கும்.
ஆமாம்,
அது வந்து பக்கத்தில் உள்ள எல்லா விவசாய நிலங்களுக்கும் விவசாயம் பண்ணலாம்.
பயன்படுத்தலாம்.
ஆனால் இப்போ என்ன நடக்குது, குப்பையில் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க. ஏங்க ஏன் குவாரிங்க, இதில் என்னோட இடங்க, பக்கத்தில் நான் வந்து விவசாய நிலம் வச்சுருக்கேங்க, இதில் கொட்டக்கூடாதுன்னு கொட்டினா எப்படிங்க நான் என் விவசாயம் பண்ணுவேன் அப்படின்போது கலெக்டரே மிரட்டுறாரு. இவ்வளோ நீ எக்ஸ்ட்ரா எடுத்துருக்க, ஃபைன் போட்டுமா ஒரு 3 கோடி அப்படின்போது என்ன பண்ண முடியும்? காலம் போன கடைசியில் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும்ல. இல்லை இல்லை நாங்கள் வந்து ஊழல் நடந்தது உண்மை தான், நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ இவ்வளோ நாள் ஊழல் நடக்க விட்டது ஏன்?
DuraiMurugan மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா இந்த மாதிரியான கணக்கெடுப்புகள் வச்சு?
கணக்கெடுப்புகளை வச்சு DuraiMurugan மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எடுக்கப்பட மாட்டாது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தினந்தோறும் செய்தித்தாள்களுடைய வரக்கூடிய செய்திகள், நம்ம தவறவிட்ட கிட்டத்தட்ட கடந்து போன செய்திகள் மற்றும் முக்கியமான செய்திகள் குறித்து இந்த வாரத்தினுடைய இறுதி நாளில் அந்த செய்தி குறித்து அலசரிக்கிறோம். இதற்காக நம்மோடு மூத்த செய்தியாளர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பாண்டி.
சார், மக்கள் பொதுவாக கடந்து போகிற செய்திகளை வந்து நம்ம தொடர்ந்து மக்களுக்கு பேசி அதோட முக்கியத்துவத்தை நம்ம பேச இருக்கிறோம்.
கரெக்ட்,
அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு செய்தி பார்த்தீங்கன்னாக்கும், ஊழலற்ற ஆட்சி உலகெங்கிலும் உலகில் எங்கும் கிடையாது, விசிக தலைவர் திருமாவளவன் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ஓகே,
நம்ம எப்படி சார் அந்த செய்தியை பார்க்கறது? நம்ம
ரொம்ப சரியான கருத்து தான். ஊழலற்ற ஆட்சி உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. எல்லா ஊர்லேயும் ஊழல் இருக்கும். ஆனால் அமெரிக்கா மாதிரி நாடுகளில் ஊழலே வந்து, அதாவது அதை வந்து லாபின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஆயுத கம்பெனி வச்சுருக்கேன். என்கிட்டேருந்து என்கிட்ட அந்த ஆயுதத்தை நான் வந்து
மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்யணும்.
உற்பத்தி பண்ணுறேன்.
ஓகே,
அந்த உற்பத்தி நான் பண்ணுறேன். அதை வந்து எப்போ பயன்படுத்த முடியும்னா, போர் வந்தால் தான் என் ஆயுதம் விற்கும்.
ஆமாம், இரு நாடுகளுக்கு போர் வந்து
ஏதோ ஒரு நாடுகளுக்கு போர் வந்தால் தான் ஆயுதம் விற்கணும். அப்போது நான் வந்து என்னுடைய சக்தியை பயன்படுத்தி அங்கே உள்ள காங்கிரஸ்மேன் சொல்லுவாங்கள்ல, நம்ம ஊரில் எம்பின்னு சொல்கிற மாதிரி அங்கே செனட்டர் காங்கிரஸ்மேன் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட நான் போய் பணத்தை கொடுப்பேன். பணத்தை கொடுத்து நீங்கள் பேசுங்க, இஸ்ரேல் போரில் நம்ம போய் பங்கெடுக்கணும்னு நீங்கள் congress இல் பேசுங்க, இந்தாங்க காசு அப்படின்னு நான் கொடுப்பேன். இது ஒரு விதமான இது ஊழல் தான். பட் அந்த நாட்டில் அது வந்து இவ்வளோ லாபிக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்தேன், லாபிஸ்ட்னே தனியாக இருப்பாங்க.
லாபியிஸ்ட்னு ஊழல் இதை அவங்கள பேச வைக்கிறது, அவங்கள்ட்ட நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நம்ம ஊரில் பிஆர் ஏஜென்சி இது மாதிரி அவங்க லாபியிஸ்ட்டு இருப்பாங்க.
Okay okay
அந்த லாபியிஸ்ட் எதுக்கு நான் சொல்கிறேன்னா legalised.
sir, legalised
ஆனால் எல்லா ஊர்லேயும் ஊழல் வந்து அவனுடைய எல்லை இருக்குல்ல, அதை தாண்டி போகிறதுக்கு தான். என்னால் இதை செய்ய நான் செய்யக்கூடாது, ஆனால் நீ செஞ்சு கொடு அப்படின்னு செய்கிறதுக்கு தான் ஊழல். நம்ம ஊரில் மட்டும்தான் உன் வேலையை நீ செய்யி, அதை மெயினாக நீ அதை செய்ய போதும்.
செய்கிறதுக்கே ஒரு
இப்போ ஒரு தாசில்தார் வந்து இல்லைன்னா ஒரு விஓ வந்து ஒரு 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 பட்டாசிட்டா கொடுக்கறதுன்றது அவருடைய வேலை. அதுதான் அவருடைய அந்த வேலைக்கு நம்ம காசு கொடுக்குறோம். இதே மாதிரி ஒரு எல்லா துறையிலையுமே அவங்க வேலை, இது நான் சொல்கிறது மக்கள் நேரடியாக லஞ்சமாக கொடுக்குறது, அந்தந்த அதிகாரிகள் அந்தந்த வேலையை செய்வதற்கு நம்ம லஞ்சம் கொடுக்குறோம். மற்ற நாடுகளில் அந்த அதிகாரிகள் அந்த அவ்வளோ அதிகாரத்தை மீறி வேலை பண்ணுறதுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. There is ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது அவங்கவுங்க வேலை செய்கிறதுக்கே நம்ம காசு கொடுக்க வேண்டியது, அவங்க சம்பளமும் வாங்குறானுங்க, கடமை செய்கிறதுக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
கடமை செய்யறதுக்கு கஷ்டம். பொலிட்டிக்கலாக பார்த்தா இது திமுகவை வந்து முட்டு கொடுக்கறது மாதிரி தானே.
ஆபேஸ் அவ திமுகவை முட்டு கொடுக்குற அதே நேரத்தில் பாஜகவையும் தானே முட்டு கொடுக்கணும். இப்போ அங்கேயும் அவங்க அந்த அந்த பாஜக அரசு ஆளுது இல்லையா? இப்போ ரெண்டு அரசையும் தானே இவர் முட்டு கொடுக்குறாரு, அதை எப்படி ஒத்துக்க முடியும்? ஸோ கம்பேரிட்டிவ்ல அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, அந்த அந்த சொல்லப்பட்ட மோட்டிவ், அந்த அந்த மூடு ரொம்ப தப்பான மூடு.
அப்போ வந்து திமுக வந்து எவ்வளோ ஊழல் செஞ்சாலும் ஒரு ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்காரு
அதை நீங்கள் காப்பாற்ற முடியாது அப்படின்றாரு. பட் ஆனால் இஷ்டத்துக்கு அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறத நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்?
சார். அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கும், இந்த கிரனைட் முறைகேடு வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வலியுறுத்தி மூக்க அழகிரி பையன் வந்து மனு போட்டிருக்காரு சிபிஐ நீதிமன்றத்தில். அவங்க வந்து இந்த ஆவணங்களை வந்து தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. நம்ம இது எப்படி பார்க்குறது? அதை ஒட்டி இன்னொரு இந்த கனிம வள சுரண்டல் இந்த மாதிரின்றது விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது. 160 குவாரிகளில் வந்து கனிம வளங்கள் சுரண்டப்பட்டிருக்கு, ட்ரோன் ஆயிலில் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது ரெண்டும் எப்படி சார் லிங்க் பண்ணி நம்ம பார்க்கலாம்?
சரி, சகாயம் முன்னாள் IAS அதிகாரி சகாயம் வந்து அந்த கிரனைட் முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்ய அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். பிஆர்பி அது அதுதான் மெயின்.
பிஆர்பி
ஆனால் அந்த அந்த மதுரை பக்கத்துலேயே அழகிரியோடைய மகனும் வந்து I think ஒலிம்பியான்னு நினைக்கிறேன், ஒலிம்பியான்ற ஒரு குவாரி நடத்துகிறாரு.
ஒலிம்பியா
அங்கேயும் முறைகேடுகள். அதுக்கு அந்த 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 அறிக்கையில் அவருடைய பேரும் இருக்குது.
அந்த அவர் சகாய அறிவு தாக்கல் சொன்ன அறிக்கையில்
சகாயம் தாக்கல் செய்த அறிக்கையில் அவருடைய பேரும் இருக்குது. அதனால தான் இவருக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்குது. ஏன்னா முதல்வர் குடும்பமே நேரடியாக இந்த குற்றச்சாட்டில் இருக்கிறதுனால அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது.
கண்டிப்பாக
உண்மையிலே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. பட் விசாரணைக்கு போகக்கூடாதுன்னு பெர்மிஷன் கேட்டிருக்காங்களா, இல்லை கோர்ட்டுக்கு வர முடியாதுன்னு கேட்டிருக்காங்களா?
இல்லை அவர் இந்த வழக்குலேருந்தே விடுவிக்கணும், வழக்குலேருந்து விடுவிக்க சொல்லி கேட்குறாங்க.
இந்த வழக்குலேருந்தே விடுவிச்சுன்னா இது என்ன, அதான் என்ன ரீசன்? உடம்பு உடல் அது எப்படி?
உடல்நிலை சரியில்லை.
எனவே நீதிமன்றம் அதை பார்த்து அவங்க முடிவு பண்ணுவாங்க. பட் சகாயம் அறிக்கையில் அவருடைய பேரும் இருக்குது. அதை வந்து இனிமேல் மாற்ற முடியாது. They have also அந்த இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பான குவாரி நடத்துனதில் அவர்களும் ஒரு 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 நிறுவனம். ஆக்சுவலாக இதற்கு முன்பே இந்த முயற்சி எடுக்கப்பட்டது, பட் ஸ்டாப் பண்ணப்பட்டுச்சு. DuraiMurugan இருக்கிறதுல அந்த பக்கமே யாரையும் அணுக விடல, எல்லாம் கிளம்ப அந்த அப்படி ஒரு அதிகாரி ஒரு முயற்சி எடுத்தார், அவரை மாற்றிட்டாங்க. இப்போ DuraiMurugan இல்லை, அவர் தூக்கிட்டாங்க, அவர் சட்டத்துறை கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா காய்கறி, பால், அதுக்கப்புறம் மின்சாரம், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடு கட்டுமானம், நீங்கள் வந்து இது பால் நீங்கள் அன்றாடம் வாங்குகிற பொருளை, மின்சாரம்ன்றது நீங்கள் பயன்படுத்துறது, டாஸ்மாக் வந்து குடிமக்கள் பயன்படுத்துறது. இது வந்து நீங்கள் வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் தான் வீடு கட்டுவீங்க, என்றைக்காவது ஒரு நாள் தான் வந்து கட்டுமானம்ன்றது இருக்கும்.
கண்டிப்பாக.
அன்னைக்கு போகும்போது இதில் இவ்வளோ ஊழல் அப்படின்னும் போது உங்களுக்கு எவ்வளோ ஷாக். மக்களோடு நேரடியாக பயன்பாட்டு, இப்போ ஒரு டெண்டர் விட்டு ரோடு போடுறதுல கமிஷன் அடிக்கிறாங்க, அது மக்களுக்கு தெரியாது. பத்திரிகையாளர்களுக்கு வெளியில் சொன்னால் தான் உண்டு, இல்லை இயக்கங்கள் வந்து வெளியில் சொன்னால் தான் உண்டு. அதே மாதிரி வேற ஒரு சத்துணவுக்கு பொருள் வாங்குறதுல ஊழல், ரேஷன் கடைக்கு அரிசி கொள்முதல் பண்ணுறதுல ஊழல் அப்படின்னா அது பொதுமக்களுக்கு நேரடி தெரியும். ஆனால் பொதுமக்கள் வாங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் கொள்ளையடிச்சிங்கனுங்களா, அவன் நேரடியாக அவங்கள பாதிக்கும். அது ஓட்டாக மாறாது, எதிர் ஓட்டாக மாறும். அப்போ இவ்வளவு நாள் மண்ணில் அடிச்சிட்டாங்க, இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ இது மாதிரி வேலைகள்லாம் பண்ணி அவங்கள்ட்ட இந்த அபராதம், அதில் கூட ஏதோ சம் மாற்றங்கள் பண்ணி அந்த அபராத தொகையை ரொம்ப குறைச்சிருக்காங்க அப்படின்னு அறப்போர்லாம் அவர் அது எவ்வளோ தூரம் எவ்வளோ வெட்டியிருக்காங்களோ அந்த அளவுக்கு இன்ட்டு இவ்வளோ அபராதம்ன்றது அப்படி தானே, அப்படி அதை போடணும், அப்படி போடுறதா போடலை தமிழக அரசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை இவ்வளோ
இதற்கு முன்பு நீங்கள் போக முடியாது, உள்ள குவாரிக்குள்ளே போயிட்டு நீங்கள் மெஷர் பண்ண முடியாது, எவ்வளோ நீங்கள் மெஷர் பண்ண முடியும்? அப்போ ட்ரோனில் வரும்போது இன்றைக்கி வந்து அந்த டெக்னாலஜி ஈஸியாக இருக்குது. கூகுள் மேப்பை வச்சு பண்ணிடலாம். கூகுள் மேப் பண்ணாலே அது எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ டெப்த்தில் இறக்கியிருக்காங்க, எவ்வளோ பர்மிஷன் அந்த குவாரிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ இவங்க ஆளை போயிருக்காங்க, அதெல்லாம் கணக்கெடுத்தலாம். கணக்கெடுத்து ஃபைன் போடுறாங்களா ஃபைன் போட மாட்டாங்களா, இதை வச்சு மிரட்டி காசு வாங்க போகிறாங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
இல்லை இப்போ எல்லாமே வந்து உங்கள் ஆட்சியில் இருக்குது. இப்போ அடுத்த தேர்தல் வரப்போகுது. இது போன்ற செய்திகள் எல்லாம் வர்றதப்ப எப்படி இப்போ நாங்கள் நேர்மையாக நடந்துக்கிறோன்ற மாதிரி காட்டுற மாதிரி
அதுதான் சொல்கிறேனே, இப்போ காலம் போன கடைசியில் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும்ல. இல்லை நாங்கள் வந்து ஊழல் நடந்தது உண்மை தான், நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ இவ்வளோ நாள் ஊழல் நடக்க விட்டது ஏன்?
அப்போ DuraiMurugan மேலே நடவடிக்கை எடுக்கப்படுமா? இந்த மாதிரியான கணக்கெடுப்புகளை வச்சு
கணக்கெடுப்புகளை வச்சு DuraiMurugan மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எடுக்கப்பட மாட்டாது. குவாரி ஓனர் இருக்காங்களா, அப்போ அவன்கிட்ட காசு கொடு அப்படின்னு அதை வசூலிப்பாங்க.
அந்த இப்போ இங்கே சுரண்டல் நடந்திருக்குன்றப்ப அந்த அரசு தான் சுரண்டி இருக்குன்ற மாதிரி அரசோட சப்போர்ட் இல்லாமல் சுரண்டிருக்கு வாய்ப்பே இருக்குல்ல.
சுரண்ட முடியாது. நீங்கள் வந்து 10 அடி எடுக்கணும்னா 10 அடி தானே எடுக்கணும். இவன் வந்து 10 அடி எடுக்குது இல்லையா, 50 அடி மேலே 5 மடங்கு 6 மடங்குல எக்ஸ்ட்ரா அடிக்கிறாங்க இவங்க.
அப்போ அரசு அதிகாரிகள் அமைச்சர்கள் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு வரத்தானே செய்யுது.
அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இது.
சார், அடுத்து வந்துட்டு இப்போ இந்த ஜல்லி மணல் அது மாதிரி இருக்குல்ல, அந்த வீட்டு உபயோக தேவையான பொருட்களை வந்து லீகலைஸ், கட்டுமான பொருட்களை வந்து லீகலைஸ் பண்ணி ஆன்லைன்
கட்டுமான பொருட்கள் லீகலைஸில் ஆன்லைன் மூலமாக நீங்களே வாங்கிக்கலாம்.
மூலமாக பதிவு செய்யணும், அவங்களுக்கு தான் கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதுதான் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று. எப்படி டாஸ்மாக்கை வந்து அரசே நடத்துதோ, அரசே மக்களுக்கு நேரடியாக விற்குதோ, அதே மாதிரி தான் கனிமம் ரொம்ப முக்கியமான இன்கம் வரக்கூடியது. ஏன்னா அரசு தான் ஓன் பண்ணுது.
கண்டிப்பாக.
அரசோடைய ஓன் ப்ராப்பர்ட்டி தான் இங்கே உள்ள நிலங்கள்.
ம்.
நிலங்களுடைய மொத்த சொந்தமும் அரசு தான்.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு நிலம் இருந்தாலே நீங்கள் 3 அடிக்கு மேலே நோண்டோம்னா நீங்கள் வந்து அரசுக்கிட்ட அனுமதி கேட்கணும், பர்மிஷன் வாங்கணும்.
ஒரு போர் போட்டால் கூட இப்போ ஊராட்சியில் வந்து பர்மிஷன் வாங்கணும் நம்ம. ஆமாம்.
அப்படி இருக்க கண்டிஷனில் இவங்க தமிழக அரசுக்கு அதிக லாபத்தை ஈட்டுவது, அதிக இன்கம் எடுத்துகிட்டு வரும்போது அரசே இதை டாஸ்மாக் மாதிரி நடத்தும் அப்படின்றது தான் ப்ராமிஸ். ஆனால் அதில் அட்டி அடின்னு அடிச்சாங்க ஊழல்.
இந்த நாலு வருஷமாக
எந்த அளவுக்குன்னா அந்த ட்ரிப் எல்லாம் ஒவ்வொரு அந்த ஏடி மைன்ஸ் அவங்க தான் அந்த ஏரியாவில் உள்ள டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எந்தெந்த இடத்துல வந்து மண்ணெல்லாம், எந்த இடத்துல வந்து சவுடு மண், எந்த இடத்துல வந்து ராக்கு, இது மாதிரி கிரானைட்டு எல்லாத்துக்கும் அவங்க AD mine assistant director mining தான் வந்து இன்சார்ஜ். அங்கேயே போய் கரிகாலனுடைய ஆட்கள்லாம் உட்காந்துருக்கிறதா தான் செய்தி வருது. சார் அவங்க ஏடி மைன்லாம் வேஸ்ட் சார், இவங்கள்ட்ட காசை கட்டிட்டு தான் அவங்கள்ட்ட போனோம்.
சேரை என்கிட்ட கொடுன்னு உட்காந்து
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இவங்க போலி இந்த ட்ரிப் ஷீட் வந்து நீங்கள் கவர்மெண்ட் பிரிண்ட் பண்ணி லாரிக்கிட்ட கொடுத்தா தான் அந்த லாரி வந்து போகும்போது வழியில் வந்து மறைச்சா கூட இந்தாங்க அரசுகிட்ட அந்த பர்மிட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பர்மிட்டே டூப்ளிகேட் அடித்து ஓட்டியிருக்கானுங்களே. ஸோ அந்தளவுக்கு கொள்ளையில் உச்சம் வந்து மணல். இப்போ தான் அந்த ட்ரோன்லாம் சர்வே பண்ணி இப்போ கூட என்ன இப்போ ஆன்லைனில் புக்கிங் நடக்கும்போது எந்த அளவுக்கு தான் சொல்கிறேனே, இப்போ காலம் போகிற கடைசியில் எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்றத டிக்கு போடுறதுக்கு நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு ரிவ்யூ பண்ணுறீங்க இந்த அரசோட சாதனைகள் என்னன்னு சொல்லிட்டு.
தேர்தல் வாக்குறுதிகளை
அப்போது தேர்தல் வாக்குறுதி ஒரு பக்கம் எடுங்க, இந்த பக்கம் ஒரு எடுங்க. அப்படின்னா இந்த பாருங்க இன்றைக்கே செய்தி வந்துச்சு, நான் டிக்கு இது இந்த பாருங்க பண்ணிட்டேன் டிக்கு. அந்த டிக் அடிக்கிறதுக்கு தான் இந்த பயன்படுமே ஒழிச்சு இதில் அடிக்கிறதெல்லாம் அடிச்சிட்டாங்க. இனிமேல் ஆற்றுல மண் இருக்காமான என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு அடிச்சுட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க
இல்லை, இந்த டாஸ்மாக்கில் வந்துட்டு கம்ப்யூட்டரைஸ் பண்ணிவிட்டு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி.
கம்ப்யூட்டரைஸ் பண்ணி. ஆமாம், அதில் அதே மாதிரி தான். இல்லை இது வந்து எந்த அளவுக்கு இது, ஏன்னா பல நேரங்களில் அந்த புக்கிங் ஆப்பே வேலை செய்யாதுங்க.
ஓகே.
சசிகாந்த் IAS வந்து கர்நாடகாவில் இருக்கும்போது அவர் தான் இந்த ஐடியாவை கொடுக்குறாரு கவர்மெண்ட்டுக்கு.
ம். ஓகே ஓகே.
ஏங்க நீங்கள் வந்து ஒரு ஆப் வச்சுங்க, அந்த ஆப் மூலமாக நீங்கள் புக் பண்ணுங்கள். புக் பண்ணும்போது அவருக்கு ஒரு QR code generate பண்ணணும். அந்த QR கோடை வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் மணல் அள்ளும்போது ஸ்கேன் பண்ணுங்கள், மணல் குடோனில் ஸ்கேன் பண்ணுங்கள். அப்போ ஒரு வந்து ஒரு ஷீட்டு கொடுப்பாரு. அந்த ஷீட்டு வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இந்த இடத்துல வாங்கியிருக்கோம், இந்த இடத்துக்கு போகுது, இப்படி தான் எல்லாத்தையுமே அது அந்த ஆப்பில் you can monitor பண்ணலாம்.
இவ்வளோ தான் எடுக்கணும், எனக்கு இத்தனை யூனிட் தேவைப்படுது.
அப்படி ஒரு ஆப் நம்மள்ட்ட இருக்குது. ஆனால் அது செயல்படுதா அப்படின்னா செயல்படல.
இப்போ தான் வந்து
தமிழ்நாட்டில் இருக்குது அப்படி ஒரு ஆப் இருக்குது. அது லாரி ஓனர் பயன்படுத்திக்கலாம், மணல் விற்கிறவங்க பயன்படுத்திக்கலாம், மணல் வாங்குறவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி, 2 இயர்ஸாக 1 இயர் முன்னாடின்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, அதை பற்றியே எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் பண்ணும்போது அந்த ஆப்பே வேலை செய்யலை. அதுதான் ரியாலிட்டி. இப்போ அந்த ஆப்புக்கு உயிர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்த செய்தி வந்து 20 ஏரிகளை நிரப்ப வந்து விவசாயிகள் குறிச்சிருக்காங்க. அது சேலம் எஸ்கொல்லப்பட்டியில் வந்து தமிழக விவசாய சங்கம் வந்து தனியார் கல்குவாரி அமைத்து 100 அடி ஆழத்துக்கு மேல் வெட்டி எடுத்து விட்டால் தற்போது ஏரிகளுக்கு தண்ணீர் வரத்து தடைபட்டுள்ளது. அதனால் வந்து இந்த 20 ஏரிகளை வந்துட்டு நீர் வந்து நிரப்பணும் அப்படின்ற மாதிரி விவசாயிகள் கோரிக்கை வச்சுருக்காங்க. ரெண்டாவது, இந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை வந்து சகித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டும் வந்து இந்த ஆக்கிரமிப்பை வந்து எடுக்காத அதிகாரிகளுக்கு, அதை நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளுக்கு குற்ற சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இது எப்படி சார் நம்ம பார்க்குறது?
இது எந்த ஊரில், அது எந்த ஊரில்? அப்போ பார்த்தா நமக்கு அந்த
இது சேலம், இங்கே வந்து சென்னையில் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்துட்டு
சென்னையில் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு எல்லாருக்குமே ஒரு பொதுவான கோபம் இருக்குங்க. இப்போ வந்து இது எப்போ தான் சென்னையில் வெள்ளம் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து அந்த கோபம் வந்தது. வள்ளுவர் கோட்டம் அப்படின்றது ஏரிக்குள்ளே கட்டிட்டாங்க. அங்கே பக்கத்தில் குளக்கரை சாலைன்னு இருக்குது, எங்கடா குளம் அப்படின்னு கேட்குறாங்க. லேக் வியூ ஏரியா எனக்கு எங்கடா லேக்கு?
லேக் ஏரியா
அதே மாதிரி ஏன்னா கிணத்தக்க இது வந்து சென்னை மக்களுக்கு எல்லா ஒரு ஒரு என்னன்னா எல்லா நீர்நிலைகளை எல்லாம் நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுனால அது மொத்த பப்ளிக்குமே ஒரு ஆங்கர் இருக்குது.
கிணத்த காணன்ற மாதிரி கிணத்த காண.
ஓகே, ஆனால் அப்படி கிடையாது. இப்போ அரசு தான் இதை செய்யுது.
கண்டிப்பாக
இப்போ நான் வந்து சென்னை வந்து திருமணமான புதுசில் நான் இருந்த ஏரியா பேர் முகப்பேர் ஏரி ஸ்கீம். ஸ்கீம் பேர் என்னது?
முகப்பேர் ஏரி ஸ்கீம்
ஏரி ஸ்கீம். ஏரியை துத்து அதில் தான் பல ஃப்ளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட் யார் கட்டுறது? தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு.
கவர்மெண்ட்டு
அவங்க தான் பேர் வைக்கிறாங்க முகப்பேர் ஏரி ஸ்கீம்னு. நம்ம நடு மையத்தில் இருந்தது என்னோடய அப்பார்ட்மெண்ட். வெள்ளம் வந்துச்சு, இப்போ மழை பெஞ்சது, வெள்ளம் வந்துச்சு, நாங்களாம் போட்டு விட்டு எங்கள் குழந்தைங்களை விளையாடிருந்தோம். இப்போ யார் இதை செய்கிறது? இப்போ அம்பா ஸ்கை வாக்னு ஒரு இது இருக்குது, அது கூவத்தை ஒட்டியே இருக்குது. அப்படியே அந்த பக்கம் வந்து ஆறு. அவ்வளோ பெரிய பில்டிங் கட்ட அனுமதிக்கு கொடுக்கறது யார்? இதை இப்போ இந்த என்ன ஒரு அது அனகாபுத்தூர்.
அனகாபுத்தூர்
அனகாபுத்தூர் வந்து அந்த மக்களே சொல்கிறாங்க, பிளான் எடுத்து காட்டுறாங்க. இது வந்து நாங்கள்
கல்லாங்குத்து வீடு கட்டக்கூடிய ஏரியா தான்.
ஏரியா ஒருத்தர் இறையன்பு IAS வந்து ஒரு கல் நட்டுட்டு இந்த பக்கம் மக்கள் வாழலாம், இந்த பக்கம் தான் வாழக்கூடாதுன்னு அந்த கல் நட்டு இருக்கு, இதுக்கு இந்த பக்கம் தான் வாழ்கிறோம் அப்படின்போது இது எல்லாமே நான் எப்போதுமே என்ன சொல்கிறேன், அரசு இப்போ சென்னையை ஏரிகளை ஆக்கிரமித்தது அரசு.
கண்டிப்பாக
அதை வந்து பொதுமக்கள்னு நம்ம சொல்லவே முடியாது. அரசு ஆக்கிரமித்து அந்த இடத்துல உள்ள ப்ரைவேட் பிளேயர்ஸ்க்கு நிறையா வள்ளுவர் கோட்டம்னு ஒன்று கட்டினது அரசு.
ஆமாம்,
ஆனால் அந்த ஏரியை தான் அரசு கட்டுறது வள்ளுவர் கோட்டம்னா. அப்போ லேக் ஏரியான்னு பிளாட் போட்டு விற்றதெல்லாம் ப்ரைவேட்.
கண்டிப்பாக அதை ஒட்டி
இதே மாதிரி தான் அதை ஒட்டி அது பெரிய குற்றத்தை அரசு பண்ணிடும், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஜஸ்டிஃபை ஆகிடும், அவங்க வந்து பிளாட் போட்டு விற்றுருவாங்க. இது இப்படி தான் நடக்குது. இப்போ எளிய மக்கள் வாழ்கிற அவங்கள தான் வந்து அகற்றிட்டு இருக்காங்களே. இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களும் அரசும் பண்ணுறதை வந்து யாரும் கேட்கறதில்ல. இது ஒரு பக்கம். இதே கிராமப்புறத்துக்கு வாங்க, அங்கே உள்ள ஏரிகளுக்கு வந்து முறையாக தூர்வாரப்படுதா அப்படின்னா உண்மையிலே கிடையாது. இல்லை, பாதி ஏரி வந்து தூர்வாரப்படுறதில்லை. இதை விட இன்னும் கொடுமை என்னன்னா, திருப்பூர் போன்ற திருப்பூருடைய திருப்பூர் நகரத்தை ஒட்டி உள்ள பகுதிகளில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே வந்து இந்த என்ன சொல்கிறது கிரானைட் குவாரிகள் ரொம்ப அதிகம்.
ஓகே,
அதுவும் வந்து இல்லீகலாக தான் குவாரிஸ் தான். 10 ஏக்கர் 15 ஏக்கர் சார் 150 200 அடி ஆழத்துக்கு அப்படியே நோண்டி வச்சுருப்பாங்க, நோண்டி எடுத்துருக்காங்க.
தோண்டி எடுத்துருவாங்க.
ஆனால் அது ஒரு காலத்தில் இதுக்கு மேலே எடுக்க முடியாது, கவர்மெண்ட்டு ஃபைன் எக்ஸ்ட்ரா போட ஆரம்பிச்சு நம்மளால் கட்டவே முடியாது, அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அதில் பெரிய பெரிய பள்ளங்களாக இருக்குது. அதில் மழை பெய்யும் போது நீர் நிறைஞ்சாலே போதும், அது ஒரு மிகப்பெரிய நீர்பிடிப்பாக இருக்கும்.
ஆமாம்,
அது வந்து பக்கத்தில் உள்ள எல்லா விவசாய நிலங்களுக்கும் விவசாயம் பண்ணலாம்.
விவசாயத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க.
ஆனால் இப்போ என்ன நடக்குது, குப்பைகளை எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்க.
தண்ணீர் நிரப்பாமல்
தண்ணி நிரம்பாமல் அந்த இடத்துல இப்போ திருப்பூர் நகரத்துடைய பெரும்பான்மையான குப்பைகள் வந்து அந்த
சாய கழிவுகள், குப்பைகள் அது மாதிரி.
இல்லை சிட்டியோடைய கழிவுகள், அது மாநகராட்சியோடைய கழிவுகள் எல்லாமே அங்கே வந்து கொட்டப்படுது.
ஓகே ஓகே, மாநகராட்சியே கொட்டுது.
அதனால என்ன ஆகுது, அந்த கிராமங்களில் தண்ணி ஸ்பாயில் ஆகிடுது, ஸ்மெல்லு பயங்கரமாக வருது. இதை விட அந்த ப்ரைவேட் குவாரிஸ், அந்த ப்ரைவேட் குவாரியில் வந்து நான் ஏங்க என் குவாரிங்க, இதில் என்னோட இடங்க, பக்கத்தில் நான் வந்து விவசாயம் நிலம் வச்சுருக்கேங்க, இதில் கொட்டக்கூடாதுன்னு கொட்டினா எப்படிங்க நான் என் விவசாயம் பண்ணுவேன் அப்படின்போது கலெக்டரே மிரட்டுறாரு, இவ்வளோ நீ எக்ஸ்ட்ரா எடுத்துருக்க, ஃபைன் போட்டுமா ஒரு 3 கோடி அப்படின்போது என்ன பண்ண முடியும்? அவர் வேறு வழி இல்லைங்க கொட்டுங்கன்றாங்க.
ஒருவேளை மழை பெஞ்சாலும் அந்த இது அந்த தண்ணி வேஸ்ட்டாக போயிடுது, பயன்படுத்த முடியாத அளவுக்கு போயிடும்.
ஐயோ, அது ஆசிடாக மாறும். சரி, இமேஜின் பண்ணுங்க, ஒரு 5 ஏக்கருக்கு 150 அடி ஆழத்தில் உள்ள ஒரு ஏரியா ஃபுல்லாக நீங்கள் கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளோ, அது கொட்டி இப்போ மேடாயிருச்சு, தரையை விட ஜாஸ்தி ஆயிடுச்சு.
தரைக்கு சமமாக.
அது ஒன்றும் 10 அடியில் கிடக்கல, 150 அடியெல்லாம் கொட்டி நிரம்பி வழியுது. அப்போ அந்த நாத்தம் இது எல்லாமே ரோட்டு பக்கத்தில் இல்லை, வயல்வெளிகளில் இருக்குது.
எவ்வளோ.
அதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்குது ஒழிஞ்சு. ஸோ எங்கே எது எது செய்யப்படணுமோ அது அங்கே செய்யப்படுறது இல்லை அப்படின்றது தான் இங்கே உள்ள சிக்கல்.
அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கக்கூடிய செய்தி வந்து என்னென்னா, அடுத்தடுத்து 3 வீடுகள் மீது பெட்ரோல் கொண்டு வீசிய 3 சிறுவர்கள் கைது.
Crime news.
ஆமாம், 3 சிறுவரை வந்து கைது பண்ணிருக்காங்க. இந்த கோவிலம்பாக்கம் பகுதியில் வந்து ஒரு 3 சிறுவரை கைது பண்ணிருக்காங்க. அதே போல் வந்துட்டு கிட்டத்தட்ட வியாசர்பாடி பகுதியில் வந்துட்டு ஒரு 9 கடைகள் அடுத்தடுத்து வந்து எம்கேபி நகர் பகுதி சேர்ந்ததில் 9 கடையில் அடுத்தடுத்து உடைச்சி திருட்டு நடந்திருக்கு. இது எல்லாம் எப்படி சார் பார்க்க முடியும்? இங்கே வந்து கிட்டத்தட்ட ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகரான காவல்துறைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது குற்றச்சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு.
இல்லை, திருட்டு என்பது 9 கடையெல்லாம் ஜஸ்ட் லைக் that டக்குலாம் பண்ணிட மாட்டாங்க.
ஆமாம்,
அது ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு ஆட்கள் வந்து மானிட்டர் பண்ணி எப்போ திறக்கிறாங்க எப்போ மூடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஆர்கனைஸ்டாக இது பண்ண. மேபி முதல் முறை குற்றவாளியாக இருந்தால் போலீஸ்க்கும் தெரியாது, அவங்களும் கண்டுபிடிச்சிட முடியாது. மேபி இது வந்து அதுக்காக இது ஒரு தனியான சம்பவம்ன்றதையும் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக.
அப்போ ரோந்துலாம் அதுக்கு தானே இருக்குது, சிசிடிவி கேமராஸ் ரோந்துகள் இருக்குது.
ஆமாம், இரவு நேர அதில் இருக்குது
ஸோ அதை பார்த்துருக்கணும், அதை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. இதை விட இந்த பெட்ரோல் குண்டு வீசினது தான் அந்த சிறுவர்கள்ட்ட அது கிடைக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப ஆபத்தானது.
கலாச்சார இது போய்
இதை வந்து சமூகம் சார்ந்து இயங்குகிற இயக்கங்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாமே இளம் குற்றவாளிகளை உருவாக்குறது தான் ரொம்ப ஆபத்தானது. அது வந்து வறுமை காரணமாக இருக்கலாம், அவங்க வாழ்விடம் காரணமாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் இருக்கலாம். இது எல்லாத்தையும் அடிப்படையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வறுமை தான் இருக்கும். வறுமையின் பிடியில் இருக்கும்போது தான் இந்த மாதிரியான செயல்கள்லாம் உங்களுக்கு தோணுது. இது இந்த நீங்கள் சொல்கிற பகுதி, அதே மாதிரி செம்மஞ்சேரி, இந்த பகுதிகள்லாம் வந்து அங்கே முறையான ஒரு வாழ்க்கை முறை சரியாக இருந்தால் தானே மனிதன் ஆரோக்கியமாக வாழ முடியும். எல்லாரையும் எடுத்துகிட்டு போய் ஒரு டம்பில் போட்டு அவங்கள வந்து எந்த வாழ்வாதாரம் இல்லாமல் போட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இதை நோக்கி தான் வந்து செல்வார்கள்.
இது எல்லாமே அரசனுடைய வந்து செயல்பாடுகளோட, அதாவது சமூகத்தை சீர்திருத்த
இது ரொம்ப ரூட்டடாக இருக்குது. இப்போது இவங்க நீங்கள் வந்து பொருளாதாரம்ன்றது ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் இருந்தால் அந்த அவங்களுடைய கலாச்சாரம் மாறும். இப்போ நான் சொல்கிறது நண்பர்கள், இப்போ ஒரு இந்த பையன் எந்த என்ன ஏஜ் சொன்னீங்க இந்த பையனுக்கு? பெட்ரோல் குண்டு
11 வயது,
10, 11 வயது. ஏன்னா 5வது படிக்கலாமாமா?
11 17 வயது சிறுவன்.
ஓகே, 11 ஒருத்தர், 17 வயது.
ஆமாம்,
அப்போ இவங்களுக்கு வந்து பெட்ரோல் குண்டு அவங்க மேனுஃபேக்சரை பண்ண போகிறாங்க. இதில் எல்லாம் சினிமாவை குறை சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் சினிமாலாம் செகண்டரி. சினிமா சொசைட்டியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. சொசைட்டியை தான் வந்து சினிமா ரிஃப்ளெக்ட் பண்ணுதே ஒழிஞ்சு சினிமாவை பார்த்து சொசைட்டி ரிஃப்ளெக்ட் பண்ணாது. அப்போ இவர்களுக்கு இந்த பொருட்கள்லாம் எப்படி கிடைக்குது? அவங்களுக்கு உண்மையிலே எல்லாம் நீங்கள் அடிப்படையில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வறுமை தான் இருக்கும். அந்த வறுமை அந்த பையனுக்கு உண்மையை, அந்த சின்ன பையனோ பெரிய பையனோ, அன்லஸ் அந்த பையன் சரியாக சிந்திக்கக்கூடிய அளவு திறன் படைத்தவனாக இருந்தால் இது ஐயோ இது தப்பு, போலீஸில் மாட்டிப்போம் அப்படின்றது அவனுக்கு தெரியும்ல.
கண்டிப்பாக.
அதையும் தாண்டி பண்ணுறான்னா அவனுக்கு ஏதாவது ஒரு தேவை, இப்போ அடிப்படை தேவை, அவன் தான் காசு தரேன், இல்லைன்னா அங்கே போய் திருடலாம், ஏதாவது ஒன்று நடக்கும். பொருளாதார ரிலேட்டடாக தான் இருக்குமே வந்து. அந்த பொருளாதாரத்தை அரசு வந்து கேரண்டி பண்ணாங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள்லாம் குறையுன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
சென்னை விமான நிலையத்தில் வந்து 10 கோடி மதிப்புள்ள கஞ்சா வந்து பறிமுதல்.
<laughs>
கடந்த ஒரு 2 மாதத்தில் வந்துட்டு ரொம்ப இது பண்ணி அந்த உயர்தர கஞ்சா, அதாவது ஹைட்ரோபோனிக் கஞ்சா, ஹைட்ரோபோனிக் கஞ்சா வந்து கிட்டத்தட்ட கடத்தி வரக்கூடிய சூழல் இருக்குது.
ஹைட்ரோபோனிக், ஆமாம்,
பல்வேறு இடங்கள்லேருந்து கடத்தி வராங்க. தாய்லாந்து, இலங்கை, இது போன்ற பல்வேறு இடங்கள்லேருந்து கடத்தி வந்துட்டு சென்னையிலேருந்து பெங்களூரு இந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு போகிறது. அதாவது சென்னை வந்து ஒரு ஹப்பு மாதிரி வந்து மாற்றக்கூடிய ஒரு செயல் வந்து.
ஹைட்ரோபோனிக்ன்றது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து ராவாக சாப்பிட்ற ஃபுட் இருக்குல்ல, அதாவது கீரையை வந்து நம்ம சாலட் பண்ணுற பொருட்கள், அதெல்லாம் வந்து வயல்லேருந்து விளைய வச்சு எடுத்தால் அங்கே வந்து பூச்சி உட்காந்துருக்கும், இல்லைன்னா மருந்து அடிச்சிருந்துருப்பாங்க, வரும்போது அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து அதாவது எந்த வெளி காற்றே படாமல், வெளியிலேருந்து பூச்சிகள் வராமல் பெரிய நெட்டு மாதிரி போட்டு மண்ணுக்குள்ளே வந்து வேரே இறங்காமல் ஒரு பைப் லைனில் வச்சு ஹைட்ரோபானிக்கில் வளர்ப்பாங்க.
ஓகே,
ஏன்னா பேசிலு, முட்டைக்கோஸ் மாதிரி எதெல்லாம் பச்சையாக சமைக்காமல் சாப்பிட்றோமோ அதெல்லாம் வந்து அப்படி அங்கே அந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி தயாரிச்சிருக்காங்க.
ஆர்கானிக்கா.
ஆர்கானிக் மட்டும் இல்லை, ஆர்கானிக் கிடையாது. அதுக்குள்ள மருந்தெல்லாம் எல்லாமே தண்ணியில் கலந்து போவோம்.
ஓகே.
என்ன கான்செப்ட்னா, மண்ணிலேருந்து வேறு எதுவும் வந்துடக்கூடாது, வெளியிலேருந்து எந்த பூச்சிகளோ எதுவும் வந்துடக்கூடாது, தூசி கூட வந்துடக்கூடாது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும், ரொம்ப சேஃபாக.
ஆமாம், ரொம்ப சேஃப்டியாக
அது வந்து அதுதான் ஹைட்ரோபோனிக். அதில் வளர்த்துருக்காங்க கஞ்சா அப்படின்னா இது வந்து ரொம்ப ஹை, இது ஹை வேல்யூ கஞ்சா. அது இங்கே கொண்டு வரப்படுது. எனக்கு தெரிஞ்சு நான் சிறையில் இருக்கும்போது நிறையா கஞ்சா கேஸில் உள்ளவங்களாம் இருப்பாங்க. ஆந்திராவில் ரொம்ப அங்கே வந்து விசாகப்பட்டினம் பக்கத்தில் மார்க்கெட்டே இருக்குன்றான், கஞ்சா மார்க்கெட், ஓப்பன் கஞ்சா மார்க்கெட்.
கஞ்சா மார்க்கெட்டு,
யார் அவங்கள சார் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கஞ்சாவில் விவசாயம் பண்ண தெரியாது சார், நம்ம ஆளுங்க தான் இங்கேருந்து போனாங்க. தேனி, கம்பம் இது மாதிரி ஏரியாலேருந்து போயிட்டு அவங்களுக்கு வந்து அங்கே அவங்க தான் பண்ணாங்க. இப்போ அவங்க கற்றுக்கிட்டாங்க, நம்மெல்லாம் அந்த தொழிலை விட்டு வந்துட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா வைசாக்கில் மார்க்கெட் வந்து இருக்கும். மார்க்கெட்டில் என்ன கேரண்டி, நீங்கள் பைசா கொடுத்துடணும், எந்த இடத்துல நீங்கள் ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
Door delivery.
Door delivery எவ்வளோ கிலோ வேணாலும். இப்போ என்ன இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதில் அந்த உற்பத்தி பண்ணுறான்ல அவன் மாட்ட போகிறதில்ல, எண்ட் யூசர் இருக்கான்ல அவனும் பெரும்பாலும் மாட்ட போகிறதில்ல. மாட்டுறது யாருன்னா அந்த அப்பாவி இடைத்தரகர்கள் தான். இவங்கெல்லாம் வந்து கஞ்சா வந்து வளர்த்த ஹைட்ரோபானிக்கில் வளர்த்தவங்க கிடையாது.
ம். கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து விற்று கைமாற்றி விடுவது.
இந்த லோடை எடுத்துகிட்டு போய் கொடு, கைமாத்து இல்லை லோடு எடுத்துகிட்டு போய் இங்கே சேர்த்துற, அவ்வளோதான் உனக்கு இந்த காசு.
ஆ,
இப்போ இந்த இந்த ரெண்டு இந்த செயினை பிடிக்கிறதன் மூலமாக இந்த உண்மையான அந்த ப்ரொடியூசர்ஸ் யார், யாருக்கு இவன் கொடுக்க போகிறான், யார்கிட்ட வாங்கிட்டு போகிறான், அவங்க தான் பிடிக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த குரியர் இல்லைன்னா இன்னொரு குரியர் அவனுக்கு இது வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாம்.
கஸ்டம்ஸ்க்கும் கணக்கு காட்டணும், அதுவும் காட்டிடுறாங்க. ஸோ
இல்லை, இது சென்னையில் வந்து தொடர்ந்து இது போட்டு பார்க்குறது நம்ம எப்படி பார்க்குறது சார்? இங்கே இருக்கக்கூடிய
இல்லைங்க, குறிப்பாகவே நீங்கள் வந்து ஒரு கடந்த 3-4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ட்ரக் யூசஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது நம்ம ரெண்டு விஷயம் வந்து இப்போது கம்பேர் டு நார்த் இந்தியா, நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஏ எடுத்துக்கிட்டு இங்கே இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களது ஜாஸ்தி, ரொம்ப அதிகமாக அவங்கள வந்து உபயோகப்படுத்தப்படுது, பிடிக்கவும் படுது. கஞ்சாவை விட இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமான ட்ரக்ஸ். அது இப்போ வந்து நம்ம ஊரில் அதிகமாகிருக்குது. ஹெராயின், மெத்து இது மாதிரிலாம் வந்து அதிகமாகிருக்குது.
பெத்தப்பட்ட பெண்.
That is very dangerous, ரொம்ப ஆபத்தான போக்கு அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாக சார். நீ அடுத்தடுத்த வாரங்களில் தொடர்ந்து இது போல் மக்களால் வந்து கவனிக்கப்படாததும் முக்கியமான செய்திகளையும் தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி.
நன்றி, நன்றி, thank you.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.